Tamil Voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது தமிழ் voice டாட் காம் வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சாப்பிட்ட உடனேயே செய்யக்கூடாதவைகள். ஒன்று, சாப்பிட்ட பின்பு ஒருவர் சிகரெட் பிடித்தால் அவருக்கு அப்பழக்கம் உண்டு என்றாலும் கூட அது சாதாரண நேரங்களில் சிகரெட் பிடிப்பதை விட மிகப்பெரிய கெடுதலாகும். பத்து சிகரெட்டுகளை ஒரே நேரத்தில் பிடித்தால் எவ்வளவு பெரிய புற்றுநோய் அபாயம் உண்டோ அவ்வளவு பெரிய தீமையாகும்.
Tamil voice dot com.
இரண்டு, அதேபோல் சாப்பிட்ட உடனேயே பழங்களை சாப்பிடும் பழக்கம் நம்மில் பலருக்கு உள்ளது. அது கெடுதியானது. காரணம், உடனே அது காற்றினை வயிற்றுக்குள் அனுப்பி வயிறு உப்புசத்திற்கு ஆளாக்கும் நிலையை உருவாக்குகிறது. எனவே சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரம் முன்பு பழம் சாப்பிடுங்கள், அல்லது சாப்பிட்டு ஒரு மணி அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு பின் பழங்களை சாப்பிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
Tamil voice dot com.
மூன்று, சாப்பிட்டவுடன் தேநீர் அருந்தாதீர்கள். ஏனெனில் தேத்தூள் தாளையில் அசிட் உள்ளது. இது உணவில் உள்ள புரதச்சத்தினை கடினமாக்கி செரிமானத்தை கஷ்டமாக்கும் வாய்ப்பு ஏராளம் உண்டு.
Tamil voice dot com.
நான்கு, சாப்பிட்ட பிறகு உங்களது பெல்ட்டுகளை தளர்த்து விடாதீர்கள். ஏனெனில் அது குடலை வளைத்து தடுக்கும் வாய்ப்பு உள்ளது. சாப்பிட்ட உடனேயே குளிக்கும் பழக்கத்தை கைக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் குளிக்கும் போது உடல் மற்றும் கை கால்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். வயிற்று செரிமானத்திற்கு செல்ல வேண்டிய இரத்த ஓட்டம் குறையும் வாய்ப்பு உள்ளது. வயிற்றில் உள்ள செரிமான உறுப்புகளை மிகவும் பாதிப்பு அடைய செய்யக்கூடும்.
Tamil voice dot com.
சாப்பிட்ட பின்பு நடப்பது நல்லது என்று சிலர், ஏன் சில விவரமறிந்தவர்களை கூட சொல்வதுண்டு. சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு உடனே சர்க்கரை உருவாகாமல் தடுக்க அந்த உடனடி நடை உதவும் என்று கூட சிலர் சொல்லத்தானே கேட்டுள்ளீர்கள். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் இதய நோய்க்காக சென்னை பொது வைத்தியசாலையில் இதய நோய் பிளாக்கில் சிகிச்சை பெற்று வந்தபோதே ஒரு டாக்டர் இது ஒரு தவறான கருத்து, சிலர் சாப்பிட்டவுடன் ஒரு நூறு அடி நடந்தால் தொன்னூற்றி ஒன்பது ஆண்டுகள் கூட வாழலாம் என்று சிலர் பிரச்சாரம் செய்கின்றனர், பெரிய தவறான கருத்து ஆகும் என்று கூறினார். நடந்தால் செரிமான உறுப்புகளுக்கு போய் சேர்ந்து உணவை நன்கு செரிக்கச் செய்வதை தடுத்து இரத்த ஓட்டம் உணவில் சத்துக்களை ஈர்த்து இரத்தத்தில் சேர்க்காமல் செய்யவே அந்த நடைப்பழக்கம் பயன்படும். எனவே இந்த தவறான பழக்கம் யாருக்காவது இருந்தால் அதனை உடனே கைவிடுவது நல்லது.
Tamil voice Dot com.
ஏழு, மதிய உணவு இரவு உணவுக்கு பின்னர் உடனே படுத்து உறங்கும் பழக்கம் கூடாது. உணவு உண்ட பின் அரை மணி நேரம் கழித்தே உறங்கச் செல்ல வேண்டும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்த்திருந்தோம். சாப்பிட்ட உடனேயே செய்யக்கூடாதவைகள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.